Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
திருப்பூரில் வேதிப்பொருட்களை வைத்து செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்கள் மற்றும் கெட்டுப்போன மாம்பழங்கள் இரண்டரை டன் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்ட உணவு பாதுகாப்பு மாவட்ட அலுவலர் விஜயலலிதாம்பிகை தலைமையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மூன்று குழுக்களாக பிரிந்து திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட தினசரி சந்தை, கே எஸ் சி பள்ளி சாலை, அரிசி கடை வீதி, வெள்ளியங்காடு மற்றும் பல குடோன் வீதி ஆகிய இடங்களில் இருக்கும் மொத்த மற்றும் சில்லறை மாம்பழ விற்பனை நிலையங்களில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது பத்து குடோன்கள் மற்றும் பதினைந்து கடைகளில் இருந்து இரண்டரை டன் அளவிலான வேதிப்பொருட்களை வைத்து செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட மற்றும் கெட்டுப்போன மாம்பழங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டது. இதன் மதிப்பு சுமார் மூன்று லட்சம் ரூபாய் இருக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. இதையடுத்து செயற்கை முறையில் பழங்களை பழுக்க வைத்த மூன்று மொத்த விற்பனை நிலையங்களுக்கு அதிகாரிகள் நோட்டீஸ் வழங்கினர். இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், பழங்களை இயற்கையான முறையில் மட்டுமே பழுக்க வைக்க வேண்டும். எத்திலின் ரசாயனத்தை பழங்களின் மேல் நேரடியாக படும்படி வைத்து பழுக்க வைக்க அனுமதி கிடையாது. கால்சியம் கார்பைடு, அசிட்டிலின் போன்ற ரசாயனங்களை வைத்து பழங்களை செயற்கையான முறையில் பழுக்க வைக்கக்கூடாது. செயற்கையான முறையில் ரசாயனங்கள் மூலம் பழுக்க வைக்கப்பட்ட பழங்களை சாப்பிடும்போது தோல் ஒவ்வாமை, வயிற்றுவலி, வயிற்றுப்போக்கு முதலிய உடல் உபாதைகள் ஏற்படும். ரசாயனங்கள் மூலம் பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்களின் தோல் பகுதி வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும், உட்பகுதி காயாக இருக்கும். பழச்சாற்றின் அளவு, பழத்தின் இயற்கையான மணம் மற்றும் சுவை குறைவாக இருக்கும். மாம்பழ விற்பனையாளர்களுக்கு இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.